வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். மீண்டும் ஒரு உடல் சம்பந்தமான உடல் ஆரோக்கிய பதிவு. தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் முழுக்க சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் உருவாகிட்டே இருக்காங்க. சர்க்கரை நோய்ங்கிறது ரொம்ப ஒரு பிரபலமான பிரச்சனையாக ஆகிட்டு இருக்குங்க. ரொம்ப பேர் பாதிக்கப்படுறாங்க, சிறு வயசுல பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப ஏன்னா சாப்பிட வேண்டிய வயசை எதையுமே சாப்பிட முடியாத அளவுக்கு இந்த சர்க்கரை நோய் நம்மளை கொண்டுட்டு போய் விட்டுடுது. அப்படி இருக்கிற இந்த சர்க்கரை நோயாளிகள் பிஸ்கட் சாப்பிடலாமா? இதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும், பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சர்க்கரை நோய் உடைய தமிழர்கள் ஸ்நாக்ஸாக எதை உண்கிறார்கள் அப்படின்னு ஒரு சர்வே எடுத்தோம்னா அந்த கருத்து கணிப்பு என்ன வரும்னா பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பிஸ்கட்டுன்னு தான் வரும். ஏன்னா இங்கே பிஸ்கட்டு அப்படிங்கிறது சுகர் ஃப்ரீ பிஸ்கட்டு இந்த மாதிரிலாம் வருது நிறையா. அப்போ அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டா எங்களுக்கு சுகர் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு எண்ணம் இருக்குது. நான் இப்போ இந்த பிஸ்கட்டை குறை சொல்லலை, பிஸ்கட் நல்ல பிஸ்கட்டு தான். ஆனால் அதை நீரிழிவு நோயாளி, அதாவது சர்க்கரை நோயாளிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க தவறு. அது என்ன பண்ணுறாங்க, ஒரு டீயை வச்சுக்கிறாங்க, அதில் அந்த பிஸ்கட்டை நினச்சி சாப்பிட்றாங்க. கேட்டால் நான் டீயில் வந்து சர்க்கரை போடல, ஒரு பிஸ்கட் 2 பிஸ்கட் சாப்பிட்றேன், இதில் என்ன பெருசாக வந்துடுமா அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2 டீ குடிப்பாங்க, காலை மாலை 3 வேளைன்னா ஒரு 2 டீயாவது சாப்பிடுவாங்க. அதில் 2 பிஸ்கட்டை சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. அது சர்க்கரையோட அளவு கூடிக்கிட்டே தான் போகும். அதாவது நான் இனிப்பு இல்லாமல் தான் டீ குடிக்கிறேன், அதனால் 2 பிஸ்கட் சாப்பிட்றதால என்ன தப்பு வந்துட போகுது? பெரும்பாலும் மக்களுக்கு தெரியறதில்ல, பிஸ்கட்டில் எல்லா பிஸ்கட்லேயும் சர்க்கரை சேர்க்கப்படுது. இந்த உண்மை நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக நாம் எல்லாருமே இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சீனி. நம்ம என்ன சொல்கிறேன், இந்த சர்க்கரை நோய் வந்துட்டாலே, சுகர்னு ஒன்று வந்துட்டாலே சீனி, நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேன், சுகர் ஃப்ரீ, இந்த இனிப்பு சுவை கொண்ட பழங்கள். என்னங்க பழத்தையுமா விடணும்? ஆமாங்க, விட்டுத்தான் ஆகணும். பழத்துலேயும் நிறைய இனிப்பு சுவை இருக்கு. அதாவது இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறுத்தினா, இதெல்லாம் நம்ம நிறுத்தினாதான் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் எல்லாருக்குமே நல்லது. இந்த சுகர் நோயாளிங்க, சுகர் பேஷண்ட் இதெல்லாம் நிறுத்தியே ஆகணும். என்னது பழத்தையுமா நிறுத்தணும் அப்படின்னு கேட்பீங்க. சுகர் நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆப்பிள், மாதுளை போன்ற இனிப்பு பழங்களை சாப்பிடாதவங்க கூட சுகர் என்று தெரிந்ததும், சரி டாக்டர் வந்து வெள்ளை சர்க்கரை வேணாங்கிறாரு, நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நாட்டு சர்க்கரை மட்டும் என்ன எதுல இருந்து வருது? அதுவும் கரும்புல இருந்து தானங்க வருது. அது வேணாமுங்க, கண்டிப்பாக நாட்டு சர்க்கரையும் சேர்க்கக்கூடாது. சரி நான் கருப்பட்டிக்கு போயிடலாம், கருப்பட்டிக்கு தாவலாமா அப்படின்னு கருப்பட்டியை கேட்குறாங்க. கருப்பட்டியிலையும் சுக்ரோஸ் இருக்கு.
ஸோ அப்போ அது இயற்கையானது, அதாவது சுக்ரோஸு தான். அந்த சுக்ரோஸுங்கிறது கருப்பட்டியில் சேர்க்குறாங்க. அப்படிங்கும்போது அதுவும் சேர்க்கக்கூடாது. சரி, நான் தேனை சேர்த்துக்கிறேன். தேன் நல்லது தான், இயற்கையானது தான், மருந்து மாதிரி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுலேயும் சுக்ரோஸ் இருக்குது. அதுவும் உள்ளே போனால் குளுக்கோஸை அதிகரிக்கும். அதனால் வேண்டவே வேண்டாம். சரிங்க, அதுவும் வேண்டாம். நான் ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாமா? அப்பப்போ கொஞ்சம் அல்போன்சா, பங்கனப்பள்ளி, மல்கோவா இந்த மாதிரி எடுத்துக்கலாமா? கொஞ்சம் ஆப்பிள் சாப்பிட்லாமா? இல்லை தண்ணி பழம், தர்பூசணி சாப்பிட்லாமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப பரிதாபமாக கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட நிலைமை, அவங்களுக்கு எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும்போது எதையாவது சாப்பிடணும் போல தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீரிழிவு நோய் அதாவது சுகர் வந்துட்டாலே உடல் பருமன், இன்சுலின் ரெசிஸ்டன்ட், PCOD இருக்கும் அனைத்து மக்களும் இனிப்பு சுவை கொண்ட பழங்களை தவிர்ப்பது நல்லது. அதை திங்கிறத விட அதை வந்து திங்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது. மேலே சொன்ன அனைத்து பொருள்களிலுமே இனிப்பு என்ற சுவை இடம்பெற்றிருக்கும். இனிப்பு எனும் சுவைக்கும் சுக்ரோஸ் சுகர் தரும் போதைக்கும் நமது மூளை அடிமை. அதனால தான் ஒன்று மாற்றி ஒன்று மூளை தாவுகிறது. பழங்கள் எல்லாத்தையும் இனிப்பே இல்லாமல் ஆக்கிட்டோம்னா அதில் சத்து அதிகமாகவே இருந்தாலும் கூட யாரும் வாங்க மாட்டாங்க. பழங்களை மக்கள் வாங்குறது எதுக்கு? அதில் இனிப்பு சுவைக்காக மட்டும்தான் என்பதை உணர வேண்டும். உங்களுக்கு தேவையான நல்ல ஸ்நாக்ஸை நான் சொல்லிடுறேன். கொய்யாக்காய் சாப்பிடலாம், ஸ்ட்ராபெரி சாப்பிடலாம், அவகோடா சாப்பிடலாம், வெள்ளரிக்காய், தேங்காய் துண்டு, முட்டை, அவித்த வேர்க்கடலை, சுண்டல், பதாமு, காய்கறி சூப்பு, லெமன் ஜூஸு. இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாமே மாவு சத்து மிகவும் குறைவு இருந்தாலும் நம்ம உடம்பு ஈஸியாக செரிமானம் ஆக்கிறது. அதனால இவைகளை சாப்பிடலாம். சர்க்கரை அளவு பெருசாக ஏறாது, உடலுக்கு நல்லது, நல்ல சத்துக்கள் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அதாவது சுகர் இல்லாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடலாம். நமக்கு நாமே மருத்துவராக இருக்க முடியாது. ஆனால் நம்ம உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறந்துடாதீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். நன்றி மக்களே.